இங்கே உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் தோல்வி பயம் வருகிறதோ உடனே அவர்கள் மாற்று பாதையை கடைபிடிப்பது வழக்கம். அதே போல தென் சென்னையிலும் அவர்கள் மயிலாப்பூரில் 13வது வாக்குச்சாவடியில் 122வது வட்டத்தில் 50 பேர் புகுந்து உள்ளே உள்ள ஏஜெண்டுகளையெல்லாம் அடித்து துரத்திவிட்டு கள்ள ஓட்டு போட முயற்சி செய்தார்கள். அதற்கு பின்பு அதை போலீஸ் அப்சர்வருக்கு எங்களது சகோதர செயலாளர் அண்ணன் கரத்தே தியாகராஜன் அவர்கள் அதற்காக சென்று போலீஸ் அப்சர்வரை பார்த்த பின்பு சீஃப் ஏஜென்ட்டாக இருக்கின்ற அண்ணன் துணைத் தலைவர் கருநாகராஜன் போன்றவர்கள் எல்லாரும் அதற்காக கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ் அப்சர்வரின் நடவடிக்கையினால் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னாலேயே அவர்கள் எங்களது ஏஜெண்டுகளை வெளியே அனுப்பிவிட்டார்கள். 50 பேர் புகுந்திருக்கிறார்கள். அதனால் அந்த வாக்குச்சாவடியில் மறு வாக்குப்பதிவு நாங்கள் கேட்டிருக்கிறோம். இதே போன்று பல வாக்குச்சாவடிகளில் முயற்சிகள் நடந்தது. சாலிகிராமத்தில் நடந்தது, எங்களது ஏஜெண்டுகள் அதை தடுத்திருக்கிறார்கள். சோழிங்கநல்லூரில் நடந்தது. அதே போல சில இடங்களில் கொத்து கொத்தாக வாக்காளர்கள் பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டி நகர் 199, 200, 201, 202 இந்த வாக்குச்சாவடிகளில் ஆயிரக்கணக்கான வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, நாங்கெல்லாம் ஒன்றா தான் இருக்கோம், ஆனால் தேர்தல் கமிஷன் எங்கள் குடும்பத்தை பிரிச்சுட்டாங்க அப்படின்னாங்க. அம்மா அப்பா பேர் இருக்கு, மக பேர் இல்லை. மகளும் அப்பாவும் இருக்காங்க, அம்மா பேர் இல்லை. ஆக இந்த லாஜிக்கே இல்லைல்ல. ஒரு குடும்பத்தில் எல்லாரும் ஒன்றா தானே இருப்பாங்க. கணவன் மனைவி பெயரை சோழிங்கநல்லூரில் பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக தேர்தல் கமிஷன் இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்றது எனது எண்ணம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இதை போல் அராஜகத்தில் ஈடுபடக்கூடாது என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதான் நாங்கள் கொடுத்த பெட்டிஷன் அனுப்பியிருக்கோம்.
எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன்.
அதே மாதிரி தேர்தல் ஆணையத்திற்கு இன்னொரு வேண்டுகோள். வெள்ளிக்கிழமை தேர்தல் வைக்கிறாங்க. எல்லாரும் மனித இயல்பு தான், கூட 2 நாள் லீவு வருது அப்படின்னு வாக்கு சதவீதம் குறைந்து விடுகிறது. இதை ஒரு விடுமுறையாக எடுத்துக்கொள்கிறார்கள். வாக்களிக்க வேண்டும் என்ற விதிமுறையை மாறி அது விடுமுறையாக மாற்றப்பட்டு விடுகிறது. அதனால் நான் ஏற்கனவே ஒரு முறை தேசிய வாக்காளர் தினத்தன்று ஆளுநராக இருக்கும்போது நான் பேசினேன், வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் தயவு செய்து தேர்தல் நாளை நீங்கள் ஃபிக்ஸ் செய்யாதுங்க அப்படின்னு. ஏன்னா திங்கக்கிழமைனா சனி ஞாயிறு திங்கள் லீவ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, வெள்ளிக்கிழமைனா வெள்ளி சனி ஞாயிறு லீவ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதனால் நடுவில் புதனாவது வியாழனாவது வைப்பது நல்லது அப்படின்னு நான் ஒரு கோரிக்கை வைத்து அதை பரிசீலித்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி 100% வாக்குக்கு விளம்பரம் பண்ணுகிறார்கள், கோடிக்கணக்கில் அதற்கு செலவிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு எந்தவித பயனும் இல்லை என்பதை சென்னை போன்ற வாக்குப்பதிவுகள் நமக்கு காண்பிக்கிறது. இப்படி கோடிக்கணக்கில் மக்களுக்கு புரிந்து கொள்ளாத அளவிற்கு அவர்கள் செலவு செய்வதை விட மக்களுக்கான வாக்குகள் இருக்கிறதா என்று மறுபடியும் மறுபடியும் சென்று பார்த்து அவர்கள் இப்போ நம்ம வாக்களிக்கணும் 100%ன்னு விளம்பரம் செய்கிறோம். ஆனால் மக்கள் வாக்களிக்க வரும்போது உங்களோட பேர் இல்லை, அவங்க சொல்கிறாங்க நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், எங்கள் உயிர் இருக்கிறது பெயர் இல்லைன்னு சொன்னால் குடும்பத்தில் 2 பேர் பேர் இருக்குது, ஒருத்தர் பேர் இல்லை. கவுன்சிலர் எலெக்ஷனில் நாங்கள் வாக்களித்தோம் 6 மாதத்துக்கு முன்னால், இப்போ எங்கள் பெயர் நீக்கப்பட்டு இருக்கிறது. ஆக அதில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் மிகவும் வாக்களிப்பது வலிமையானது. ஆனால் அதில் வலியுடையது என்னன்னா, நான் வாக்குச்சாவடிக்கு போய் என்கிட்ட கார்டு இருக்குது, அடையாள அட்டை இருக்குது, ஆனால் என்னால் ஓட்டு போட முடியலை என்பது ஒரு வலியான விஷயம். இன்னொன்று, இந்த டெண்டர் ஓட்டு பற்றி கூட பல இடங்களில் தெரியல. சேலஞ்ச் ஓட்டுன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து வாக்குரிமை மறுக்கப்பட்டால் ஏற்கனவே நம்மகிட்ட பட்டியலில் இருந்ததுன்னா 49A வாக்குரிமை சட்டத்தை பயன்படுத்தலான்னு நமக்கு ஒரு தகவல் இருக்கிறது. ஆனால் அதையும் பல இடங்களில் மறுக்கப்பட்டது. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நடைமுறைகளை அவர்கள் சரி செய்திருக்க வேண்டும். ஆனாலும் தேர்தல் ஆணையம் இவ்வளவு பெரிய திருவிழாவை சரியாக நடத்தி காண்பித்திருக்கிறார்கள். அங்கங்கே ஒரு பிரச்சனைகள், அதற்கும் நாம் அவர்களுக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்வோம். ஏனென்றால் இவ்வளவு பெரிய ஒரு மாநிலத்தில் சுமூகமாக எந்தவித அசம்பாவித சம்பவமும் இல்லாமல் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. ஆனால்